ஓம் ஓம் ஓம். கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளைய தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம்மா எங்க சென்னியம்மா குங்கும கோதையே அன்னையே சோதையே செந்தூர தெய்வான சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருபாட்சி சுந்தர நீலியே சௌந்தர்ய மாலியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா ஆடி அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்காரி உமையப்பா கண்மாரி பொன்மாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூர் அம்மாவே வா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. குத்தம் இல்லா ஒரு உத்தமன் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. அம்மா மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். அம்மா மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. காணாத பொய் வழக்கு வீணாக வந்திருக்கு, வாதாட சாட்சி ஏதம்மா. ஊர் வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, நான் வாழ நீதி கூறம்மா. சோதனையை வேதனையை சேர்த்து விட்டேன் உன்னடியில், சோகங்களை துரோகங்களை தீர்த்து விடு என் வழியில். வாழ்வரசி ஆவதற்கு தாலி தந்த கன்னியம்மா, வாசல் வந்த பிள்ளை மனம் வாடலாமா புண்ணியம்மா. அகிலாண்ட ஈஸ்வரி சபையேறம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீரம்மா. திருப்பாத்தூர் கோமாரி திருவானை காவம்மா மங்காட்டு காமாட்சி மலையாள பகவதி தஞ்சாவூர் மாரியே கன்னியாகுமாரியே மலையனூர் செண்பகம் மயிலாப்பூர் கற்பகம் கன்னிகா பரமேஸ்வரி அன்னையே ஜெகதாம்பா துலுக்கானத்தம்மாவே துர்க்கை அம்மாவே முக்கூலி அம்மாவே குழும்பி அம்மாவே எல்லை அம்மாவே கங்கை அம்மாவே நாச்சி அம்மா தங்கள் பேச்சி அம்மா அன்னை மூகாம்பிகா எங்கள் ஏகாம்பிகா அடி அலமேலம்மா தாயே வைகோலம்மா தூய பச்சை அம்மா வீர படவேட்டம்மா பைரவி பைரவி தென்னாச்சி திருப்பாச்சி அம்மாயி பொம்மாயி அழகம்மா கனகம்மா ஆதி பராசக்தியே. ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானி கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் வீழாது உந்தன் காலிலே. பெண்ணினங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே, குங்குமத்தில் நீ இருந்து காக்கணும் என் மங்களமே. சத்தியத்தை காக்க உந்தன் சக்கரத்தை சுத்தி விடு, உக்கிரத்தில் நீ எழுந்து உண்மைக்கொரு வெற்றி கொடு. உன் நீதி பூமியில் தவறாகுமா, என் வாழ்வே அது இன்னும் வெகு தூரமா. தாய பெரியம்மா தாலி தரும் அம்மா தெப்பக்குளத்தம்மா தேரடி பூவம்மா மங்களம் நீயம்மா மந்தவேலியம்மா அத்தனாரியம்மா அன்னை ஜோதியம்மா வடிவுடையம்மாவே திருப்பூர சுந்தரி வேற்காட்டு மாயம்மா கஸ்தூரி தாயம்மா உருமாறி உலகம்மா உத்ராட்சை திலகம்மா உண்ணாமுலையம்மா ஒன்னாரி அம்மாவே மாகேஸ்வரி சர்வ யோகேஸ்வரி அடி லோகேஸ்வரி நல்ல யோகேஸ்வரி சக்தி ஜெகதீஸ்வரி அன்னை பரமேஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி தாயே ராஜேஸ்வரி அபிராமி சிவகாமி அருமாரி மகமாயி மாமுண்டி சாமுண்டி பாஞ்சாலி யாத்தாய் சோலையூர் மகமாயி வா. குத்தமில்லா ஒரு உத்தமன் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. ஓம் ஓம் ஓம்.